வணக்கம் மக்களே. கணவனால் தற்கொலை பண்ணிக்கிட்ட ஒரு பெண்ணு, கள்ளக்காதனோட தன் கணவனை கொலை பண்ண இன்னொரு பெண். அன்விதா ஒரு கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் டீச்சர். அவரோட ஹஸ்பண்ட் கௌரவ் கௌசிக் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர். இவங்களுக்கு நாலு வயசுல ஒரு குழந்தை இருக்கு.
இவங்க
ஒன்றரை பக்கத்துக்கு வந்து சூசைடல் நோட் ஒன்று எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க கல்யாணம் பண்ணது என்னோட வேலையை தான், அவர் தேவை வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வேலைக்கும் போகிற ஒரு பெண் வேணும், அவ்வளோதான். எந்த வேலை செஞ்சாலும் அதை குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இவங்க மட்டும் இல்லை, எங்களோட மாமனார் மாமியார் அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்து ஒரு டைம் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கலான்ற முடிவில் தான் வந்திருக்காங்க. கௌரவ் வந்து திரும்ப பேசி சமாதானம் பண்ணி கூட்டு வந்துடுறாரு. ஆனால் கொஞ்ச நாள் திரும்ப தற்கொலை பண்ணிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு அண்ணனுக்கு எல்லாருக்குமே வந்து கடைசி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. என் குழந்தை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க, நல்லபடியாக வளருங்க, அவங்க அப்பா மாதிரி வளர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தோட கடைசியாக அவர் ஹஸ்பண்டுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி, கௌரவ் நான் சமைச்சிருக்கேன் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடுமையான வேலை, அதுக்கப்புறம் அந்த லவ் அண்ட் அப்ரிசியேஷன் கிடைக்காம போகிறது, இதெல்லாம் சேர்ந்து அவங்க டெப்ரெஸ் ஆகி இந்த தற்கொலை பண்ண வச்சிருக்கு. மீரட்டில் கொலை செய்யப்பட்ட சௌரப் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ஆஃபீஸர். அவரோட ஒய்ஃபு முஸ்கான். முஸ்கானும் அவரோட லவர்னு சொல்ல போகிற அந்த சாகில் ரெண்டு பேர் சேர்ந்து அவர் கொலை பண்ணியிருக்காங்க. அவர் நேவல் ஆஃபீஸர்ன்றதில் அடிக்கடி வெளியூர் போயிடுவார். லாஸ்ட் டைம் அவர் வீட்டுக்கு வரும்போது அவருக்கு வந்து ட்ரக் கொடுத்துட்டு அவரை கத்தியாலே நெஞ்சில் குத்திட்டு அவரை ஒரு ட்ரம்மில் போட்டுட்டு அதை ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. சௌரபோட அப்பா அம்மா அவங்க கூட இல்லை, வெளியில் வேறு இடத்துல இருக்காங்க. அதனால் அவங்கள்ட்ட வந்து இவர் இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொலை பண்ணி முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு ஆறு நாள் ட்ரிப் போயிருக்காங்க.
இருக்காங்க.
அதில் இவங்க பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. வெளியே பேர் ஹோட்டல் ரூம் புக் பண்ணி தங்கியிருக்காங்க. அதில் அவங்க அப்பா அம்மாட்ட அந்த பொண்ணு அந்த உண்மையை சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு அப்படி தான் அந்த கேஸ் ரிவீல் ஆயிருக்கு. அது வரைக்குமே இது மிஸ்ட்ரி கேஸ் அப்படின்னு மாதிரி என்கொயரி பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஆறு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. முஸ்கானும் நம்ம ஷாகிலும் ஒரு ட்ரக் அடிக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சௌரப் கொலை பண்ண ஷாகில் தான் ஐடியா கொடுத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விசாரணை போயிட்டு இருக்கு, முடிவில் தான் தெரிய வரும். இந்த ரெண்டு கேஸ்லையுமே அந்த பெண்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த வாழ்க்கையிலேருந்து விலகி புதுசாக வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு கொலை பண்ணுறதும் தற்கொலை பண்ணிக்கிறதும் வந்து ஒரு குழத்தன முட்டாள்தனம் தான் சொல்லுவோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நன்றி.